இப்போது ஒரு கடாய் வச்சுருக்கேன். இப்போ நான் ஸ்டவ்வை ஆன் பண்ணாமல் இதில் என்ன செய்யணும்னா ரெண்டு கப்பு சுகரை இதில் சேர்த்துப்போம். அதே இதுலேயே ரெண்டு கப்பு தண்ணி இதில் இதோடு சேர்த்துப்போம். இப்போது நல்லா ஜீனி நல்லா கரைஞ்சி இப்போ நம்ம வந்து ஸ்டவ்வை வந்து இப்போ ஆன் பண்ணிக்கணும். ஆன் பண்ணிவிட்டு நமக்கு வந்து திக்கான பதம் வராமல் ஓரளவு லைட்டான பதம் வரும்போது நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கணும். இப்போது ஜீனி நல்லா கரைஞ்சி வந்திருக்கு. இதில் நம்ம ஃபுட் கலர் இதில் கொஞ்சமாக சேர்த்துப்போம். வாசனைக்காக நான் ஒரே ஒரு ஏலக்காய் போட்டிருக்கேன். உங்களோட சாய்ஸ் தான், வேணும்னா நீங்களும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கிற அந்த ஜாங்கிரி